இன்றைக்கி ரவையில் இனிப்பு அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஒரு கப் ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணால் எடுத்துக்கலாம். இது ஒரு அரை மணி நேரம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு கப் கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்க ரவையை வந்து தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இந்த அப்பத்துக்கு வந்து மைதா மாவு போட்டு கூட செய்யலாம். நான் கோதுமை மாவு சேர்த்து செஞ்சுருக்கேன். நாலு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து செவ்வாழை பழம் சேர்த்துருக்கேன். பூவன் பழமாக இருந்தால் சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. அதை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி ஊற்ற வேணாம். தண்ணி ஊற்றாமையே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடணும். அடுப்பில் கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து போடலாம். போட்ட உடனே திருப்பி விடக்கூடாது, கொஞ்சம் நேரம் ஆன பிறகு தான் திருப்பணும். இப்போ அடிப்பாகம் வெந்துருச்சு, திருப்பி விடலாம். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே தான் பண்ணணும். அப்போ தான் உள்பக்கம் நல்லா வெந்து வரும்.
அப்பப்போ இந்த மாதிரி திருப்பி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு. இதோட அளவுகள்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெடி ஆயிடுச்சு, எடுத்துடலாம். இந்த மாதிரி வடிகட்டியில் எடுத்துடலாம், எண்ணெயெல்லாம் வடிஞ்சிரும். ரெடி ஆயிடுச்சு. இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.